ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் கேட்டுட்ருக்கிறது மேகதூதம் தமிழ் நாவல்கள். இது தமிழ் நாவல்களின் சங்கமம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு உன் இணையாக உயிர் துணையாக அத்தியாயம் 15ஓட நான் வந்திருக்கேன். இப்போ கதைக்குள்ள போகலாமா? உயிர் 15. தன்னை மிதுன் பார்ப்பதை உணர்ந்தவள் அவன் புறம் திரும்ப அவள் கண்ட காட்சியில் பயத்தில் பேச்சில்லாமல் உறைந்திருந்தாள். மிதுன் அதித்தியின் அரண்ட முகத்தை பார்த்தவன் என்ன என்று தெரியாமல் அவளையே பார்த்தான். அவள் கண்களை கூர்ந்து கவனிக்கும் போது மரத்தின் ஒரு கிளையில் இருந்து ஏதோ ஒன்று அவன் தலைக்கு பின்னால் பச்சை நிறத்தில் இருந்தது. அவள் கருப்பு கண்களில் தெளிவாக விளங்கியது. அந்த மரத்தில் பச்சை பாம்பு ஒன்று கிளையிலிருந்து தொங்கியவாறு அதன் தலையை தூக்கி நிறுத்தி மிதுனின் தலைக்கு பின்னால் இருந்தது. அது மிதுனின் தலையை பதம் பார்க்க சீரும்போது மிதுனின் டீச்சர்ட்டை பற்றி அதித்தி இழுக்க மிதுன் நிலை தடுமாறி அதித்தியின் மேலே விழுந்தார். அப்பாம்பும் கிளையிலிருந்து கீழே விழ அதித்தி மிதுனை எழுப்பி நின்றனர். பாம்பு இருவரையும் பார்த்து சீறியது. அதித்தி மிதுனின் புஜத்தை இரு கைகளிலும் பிடித்து அவன் பின்னே நின்று கொண்டாள். அவள் பயத்தை உணர்ந்தவள் தன் முழங்கால் வரை இருந்த பூச்சினால் அதனை உதைக்க தூரத்தில் சென்று விழுந்தது அது. ஐயோ சூப்பர்டா, என்ன அடி, இப்பதான் ஒரு கேப்டன்னு நீ ப்ரூவ் பண்ணியிருக்க என்றாள் சந்தோஷமாக. ஓ, இதெல்லாம் ப்ரூவ் பண்ணாதான் நாங்கெல்லாம் கேப்டனா? மறுபடியும் அந்த பாம்பு வந்தா என்ன பண்ணுவேன் என்று கேட்க, என்ன சொல்ற, அப்ப திரும்ப வருமா என்று பயந்தவாறே சுற்றி முற்றும் பார்த்தவாறே கேட்டாள். அது மட்டும் வரமாட்டேன்னு சொல்லலையே என்று மிதுன் நக்கலாக கேட்க, நிஜமா வருமா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு என்று அவனை நெருங்கி மீண்டும் அவன் புஜத்தை இரு கைகளிலும் பிடித்து கொண்டாள். அவள் விழிகள் பயத்தில் அங்கும் இங்கும் அலைப்பாய அவன் அதை ரசித்தான். டே, வருமா வராதா என அவனை பாராமல் அவன் உழுக்க அவன் தன்னை தன் நிலை அடைந்தான். இதற்குத்தான் அப்பவே சொன்னேன், இதெல்லாம் வேணாம், வீட்லயே இருப்போன்னு, கேட்டியா நீ என்று அவன் கூற, ஆமா சார், வீட்டில இருந்து அப்படி என்ன பண்ணிருப்பீங்க, ஒன்றும் இல்லை, வெட்டியாதான் இருப்ப என்றாள் அதித்தி. சரி சரி வா போலாம், ஜாக்கிரதையா பார்த்து வா என்று அவளை கைப்பிடித்து அழைத்து சென்றான். இப்ப எங்க போறோம் என்று அவள் கேட்க, லண்டன் பிரிட்ஜுக்கு பக்கத்துல இருக்கிற பொட்டி கடைக்கு போறோம். கேள்வியை பாரு, நானும் உங்கூட தானே வரேன், எனக்கு என்ன தெரியும், சும்மா கால் போக்குற போக்குல நடந்து போலாம் வா என்று அவன் கூற, எனக்கு ஒரு டவுட்டு என்று கேட்டாள் அதித்தி. இப்ப என்னடி டவுட் உனக்கு என்று மிதுன் கேட்க, லண்டன் பிரிட்ஜ் பக்கத்துல பொட்டிக்கடையெல்லாம் இருக்குமா என்று உள்ளுக்குள் சிரித்த வெளியில் சீரியஸாக கேட்டாள். அவள் கேட்கும் கேள்வியில் எங்கே கொண்டு போய் முட்டிக்கொள்வது என இருந்தது அவனுக்கு. அவன் முகத்தை பார்த்த அதித்திக்கு சிரிப்பு வர அடக்க முடியாமல் சத்தமாகவே சிரித்தாள். அவன் அவளை முறைக்க உதட்டை கடித்த சிரிப்பை அடக்கினான். சரி சரி வா போலாம் என்று அவன் நடக்க அவன் பின்னே இவளும் நடந்தாள். இருவரும் வெகு தூரம் நடக்க ஒரு இடத்தில் அதித்திற்கு அதற்கு மேல் நடக்க முடியவில்லை. ஏனெனில் அவ்விடம் முழுவதும் சேற்று நிலம் போல் இருந்தது. அவள் மிதுனுடன் கூற நெருங்கினாள். அவள் கால்கள் ஒன்றோடு ஒன்று சேற்றில் ஒட்டிக்கொண்டு பின்னப்பட்டதால் அவனோடு சேர்ந்து கீழே விழுந்தாள். இருவரும் கீழே விழ அவளுக்கு அரணாய் இவன் இரு கைகளிலும் அவள் அவன் கைகளிலும் இருந்தன. இருவரும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்தனர். மிதுனின் மேலேயே அவள் பஞ்சு குவியலாய் தன்னவள் இருந்தாள். அவள் முகத்தில் இருந்த சேறு முழுவதுமாக இருந்தது. அவன் கைகளால் அதை துடைத்து விட்டான். நீ ஒழுங்காவே சாப்பிட மாட்டியா அதித்தி என்று கேட்க, ஏன் என்று அவள் எழும்ப முயற்சித்து கொண்டே அவனை கேட்டாள். அவன் பிடி மேலும் இறுகி, இப்படியே இருந்து பதில் சொல்லு என்றான் அவள் கண்களை பார்த்து. அவள் முறைக்க, பதில் சொல்ற வரைக்கும் விடமாட்டேன் என்றான். நல்லா சாப்பிடுவேன், பட் உடம்பு போடாது. எவ்வளோ சாப்பிட்டாலும் இப்படியே தான் இருப்பேன். இடியட், இப்போவாது விட என்றாள் அதித்தி. அவன் புன்னகித்த அவன் பிடியை தளர்த்த அவளே எழுந்து நின்றாள். அவனும் எழுந்து நின்று அவரவர் பொருட்களை எடுத்துக்கொண்டனர். இப்ப எங்க போய் கடலை தேடுறது என்று மிதுன் புலம்பிக் கொண்டே பார்வையை சுற்றும் முற்றும் பதிக்க எதுவுமே அவன் கண்களுக்கு தெளிவுபடவில்லை. மிஸ்டர் கேப்டன், கொஞ்சம் வாயை மூடுறீங்களா? நானே எந்த பக்கம் கடல் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறேன் என்றாள் அதித்தி. சரி சரி சரி, ஏதோ கொஞ்சம் எக்கி பார்த்தாலும் கடலை பார்க்கலாம், உன்னால எதுவுமே பண்ண முடியாதே, நீ என்ன பண்ண போற என்றான் அவன் கிண்டலாக. அந்த பனை மரத்தளவுக்கு வளர்ந்துருக்கேன்னு நீ ஒத்துக்கிட்டியே, அதுவே பெரிய விஷயம்தான், விடு என்றாள் அதித்தி. தன் கண்களை மூடியவள் தன் அனைத்து சத்தங்களையும் கூர்ந்து கவனிக்க ஆரம்பித்தாள். அதில் பறவைகள், மிருகங்கள், பூச்சிகள், மெல்ல காற்றின் சத்தத்தோடு கடல் அலைகளின் ஆர்ப்பரிக்கும் சத்தமும் கேட்டது. அது இருவர்கள் இருக்கும் இடத்திற்கு வடக்கு பக்கமாக அதிகமாக கேட்டது. யஷ்வந்த், நம்ம இருக்கிற வடக்கு பக்கமா அந்த கடல் இருக்கு, அங்க போலாம் வா என்று அவள் அழைக்க, உன்னை நம்பி எப்படி நான் வர்றது என்று அவன் கேட்டான். இத்தனை நேரமா உன்னை நம்பி வந்தது போலதான் நீயும் என்னை நம்பி வரணும் வா என்றாள். போ என்று அவன் கூற முன்னால் அவளும் பின்னால் இவனும் சென்றான். அவளுடான ஒவ்வொரு நொடியும் அவன் பொக்கிசங்களாக சேமித்து வைக்க ஆரம்பித்தான். அதை ரசிக்கவும் செய்தான். அதித்தியர்க்கு அவள் அறியாமலேயே அனைத்தும் சேமிக்கப்பட்டது. மிதுன் அவளை தான் காதலிக்கிறான் என்று உணர்ந்து கொண்டாலும் அதித்தி அதை உணரவில்லை. இருவரும் வெகு தூரம் நடந்த பிறகு கடலை அடைந்தனர். இப்போ எப்படி குளிக்கிறது, ட்ரெஸ் சேஞ்ச் பண்றது என்று அவன் மிதுனை கேட்க, எங்க ட்ரெஸ்ஸிங் ரூம் எதுவுமே நான் கட்டல அதிமா என்று கன்னம் கிள்ளினான். அவன் கையை தட்டிவிட்டு மூக்கு முட்டை முறைத்தாள்.
இரு, ஏதாவது ஏற்பாடு பண்ணலாமான்னு பார்த்துட்டு வரேன் என்று சுற்றி பார்க்க ஆங்காங்கே பெரிய கற்கள் சில இடங்களில் நெருங்கியும் சில இடங்களில் தூரமாகவும் இருந்தன. அத்திமா, நம்ம ஒருத்தர் குளிச்சுட்டு வரும் வரைக்கும் ஒருத்தர் நெருங்கி அந்த பாறையில் போய் உட்காந்துக்கலாம், அப்புறம் இன்னொரு ஆள் குளிக்கலாம் என்று யோசனை கூற அதித்தியும் அதை ஏற்றுக்கொண்டாள். முதலில் அதித்தி சென்று குளித்தாள். பின் மிதுன் சென்று குளித்தான். இருவரும் பசி வயிற்றை கிள்ள இருவரும் கொண்டு வந்திருந்த உணவின் பாதியை உண்டனர். பின் அங்கே ஒரு பாதுகாப்பான இடத்தில் ஓய்வெடுக்க ஆரம்பித்தனர். இருவரும் நிழலான ஒரு மரத்தின் கீழ் அமர்ந்திருந்தனர். கரையில் இருந்த கற்களின் தொடர்ச்சி அங்கேயும் இருந்தது. அதில் இருவரும் சாய்ந்து அமர்ந்திருந்தனர். அத்திமா, நான் ஒன்று சொல்லட்டா என்று மிதுன் கேட்க, என்ன என்றாள் அவள். நீ சொன்னது போலவே இது ஒரு புதுமையான அனுபவமாக இருக்குது, மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது என்றான் அவன். அவன் அவளையே பார்த்து புன்னகித்த, நீ இப்படி வெளியே போனதே இல்லையா என்று அவள் கேட்க, இல்லை, எனக்கு படிச்சுட்டு இருக்கும்போது கிரிக்கெட்டில் ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு, அதுக்காக என்னால் படிப்பை விடவே முடியல, அதனால் நான் ரெண்டையும் மேனேஜ் பண்ணிகிட்டு இருந்தேன், ஸோ எனக்கு டைமே இல்லை என்றான் மிதுன். எனக்கும் இப்படி இயற்கையான இடங்களில் போகிறதுனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொரு லொக்கேஷனுக்கும் எங்கள் ஃபேமிலி கூட எல்லாரும் டூர் கண்டிப்பாக போவோம், அந்த டூர் சூப்பராக இருக்கும் தெரியுமா என்றாள் அவள். அவன் அவளையே பார்த்தான். அவள் கண்களில் பிரிவின் ஏக்கம் இருந்தது. அதை பார்த்தவன், அத்திமா, கண்டிப்பாக உன்னை உன் குடும்பத்தோடு சேர்த்து வைப்பேன் என்று மனதுக்குள் முடிவெடுத்தான். பின் இருவரும் சேர்ந்து சிறிது நேரம் பேசினார்கள். அங்கேயே அன்றிரவு தங்கலாம் என இருவரும் முடிவெடுத்தனர். மாலை நேரம் இருவருமே சூரியன் வருவதைக் கண்டு களித்தனர். இரவை நெருங்கும் போது அங்கே இருள் சூழ ஆரம்பிக்க மிதுன் தீ மூட்டுவதற்காக இருவரும் சேர்த்து வைத்திருந்த குச்சிகளில் தீயை மூட்டினான். தூரத்தில் நிலவு வெள்ளி நிறத்தில் அழகாய் ஜொலிக்க அதன் ஒளியில் அவனும் அவளும் அழகாய் ஜொலித்தனர். இருவரும் அதை இன்பமாய் அனுபவிக்க, உன் மொபைல் பாட்டு இருந்தா போட, அந்த சுச்சுவேஷன் சாங் செம்மையாக இருக்கும் என்று அதித்தி கூற அவர்கள் இருவருக்கும் தற்போது பொருத்தமான பாடல் ஒன்றை ஒலித்து விட்டான். மின்னலே படத்திலிருந்து வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா எனும் பாடல் வரிகளுக்கேற்ப இருவரும் ஒருவரின் ஒருவரின் முகத்தை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தனர். இருவருடைய கண்களும் ஏதோ ஒன்று கட்டி போட்டிருந்தது. இவ்வாறு இவர்கள் சந்தோஷமாக இருக்க இவர்களை நோக்கி வர இருக்கும் மாபெரும் ஆபத்து பற்றி அறியாமல் சந்தோஷத்தில் திளைத்திருந்தனர் இருவரும். நன்றிகளுடன் புவனா மாதேஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம மேகதூதம் தமிழ் நாவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது மேகதூதம் தமிழ் நாவல்களின் சங்கமம். நன்றி, வணக்கம்.